Punithargal கரை சேர்க்கும் கிளைகள். November 30 புனித அந்திரேயா. இன்றைய புனிதர் அறிவோம்.
அந்திரேயா என்று சொன்னால் வீரமுடையவர் என்று பொருள். அந்திரேயா தனது பெயருக்கேற்ப வீரமுடையவராக, ஆற்றல் உடையவராக, எதையும் தாங்கும் சக்தி கொண்டவராக அவர் திகழ்கிறார். ஏனையவர்களெல்லாம் கூட்டல் வடிவத்திலான சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்ட போது இவர் எக்ஸ் வடிவிலான சிலுவையை தேர்ந்தெடுத்து கொடூரமான சாவை நற்செய்தியின் பொருட்டு, கிறிஸ்துவின் பொருட்டு சந்தித்தார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
1. மீனவர். யோனாவின் மகனான அந்திரேயா மற்றும் பேதுரு பெத்சாய்தாவில் வாழ்ந்து வந்தார்கள். அந்திரேயா எனும் பெயருக்கு கிரேக்க மொழியில் வீர மனிதர் அல்லது ஆண்மையுடையவர் என்று பொருளுண்டு. அந்திரேயா தன் சகோதரர் பேதுரு மற்றும் தந்தையுடன் மீன் பிடிக்கும் தொழில் செய்து வந்தார். 2. இயேசுவின் சீடர்.
புனித அந்திரேயா துவக்கத்தில் திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்து திருமுழுக்கு யோவான் இதோ கடவுளின் செம்மறி என்று சுட்டிக்காட்டிய பின்பாக இயேசுவின் சீடராக மாறியவர் புனித அந்திரேயா.
அந்திரேயா முதலில் திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்தார். ஒரு நாள் இயேசு இவர்கள் இருந்த பக்கமாக நடந்து செல்லும்போது திருமுழுக்கு யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்றார். பிறகு இவர்கள் கடவுளின் வல்ல செயல்களை பார்த்து இயேசுவின் சீடராக மாறினார். 3. இயேசுவை அறிமுகப்படுத்தியவர். அந்திரேயா இயேசுவிடம் பார்த்த புதுமைகளை பற்றி பேதுரு, பிலிப் மற்றும் நத்தனியேல் ஆகிய மூவருக்கும் சொல்லி இவர் வழியாகத்தான் இயேசுவிடம் அறிமுகமானார். 4. அக்கறை.
இயேசுவிடம் பிறரை அழைத்து வருகிற சீடத்துவ பண்பை பெற்றிருந்தார் புனித அந்திரேயா. தனது சகோதரர் புனித பேதுருவை இயேசுவிடம் அழைத்து வந்ததும், 5 அப்பம் 2 மீன்களை கொண்டிருந்த சிறுவனை இயேசுவிடம் அழைத்து வந்ததும் புனித அந்திரேயா.
இயேசு தன்னை நம்பி வந்த மக்களை பசியறிந்து உணவுக்கு என்ன செய்வது என்று சிந்திக்கிறார். அப்பொழுது ஒரு சிறுவன் அவனிடமிருந்த 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கிறது என்று கூறி அங்கு இயேசு அற்புதம் நிகழ்த்த அடிநாதமாக அந்திரேயா திகழ்கிறார். 5. ரஷ்யாவின் பாதுகாவலர். இயேசு இறந்து உயிர்த்த பிறகு யார் யார் எந்த நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்கப் போவது என்று சீடர்கள் சீட்டு போட்டு பார்த்தபொழுது சித்தியா நாடு அந்திரேயாவுக்கு விழுந்ததாக வரலாற்று ஆசிரியர் ஒரிஜின் குறிப்பிடுகிறார். இந்த சித்தியா நாடு இன்று ரஷ்யாவில் இருக்கின்றது. எனவே அந்திரேயா ரஷ்யாவின் பாதுகாவலராக இருக்கிறார்.
6. எழுத்து.
தேனியை போன்று எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய அந்திரேயா Jesus போதனையில் ஈடுபட்ட வேளைகளிலெல்லாம் அவருடைய கருத்துக்களை பத்திரமாக எழுதி சேகரித்து வைத்தார். அந்த நூலை தனது பணித்தளத்தில் அவர் பயன்படுத்தினார். எதிர்பாராத விதமாக அந்த நூல் ஒரு நெருப்பில் சிக்கி எரிந்து சாம்பலானது.
Jesus போதித்தவைகளை அந்திரேயா எழுதி வைத்திருந்தார். தன்னுடைய பணிக்கு அந்த ஏட்டை பயன்படுத்தினார். அவர் இறந்த 100 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கு ஏற்பட்ட தீ விபத்தில் அது எரிந்து சாம்பலானது. அந்திரேயாவின் பணிநூல் என்று அந்த நூல் அழைக்கப்படுகிறது. 7. புதுமைகள். அந்திரேயா பார்வையற்றோருக்கு பார்வையளித்தார். இறந்தவரை உயிர்ப்பித்தார். பேய்களை ஓட்டினார். நீர்க்கோவை நோயுள்ள ஒரு பெண்ணை குணப்படுத்தி அவரை மனமாற்றினார். நகரத்தின் மக்களை வழியில் போவோர் வருவோரை கல்லால் அடித்துக் கொல்லும் பேயிடமிருந்து விடுவித்தார். இன்று அவரின் புதுமைகள் பட்டியல் நீளுகிறது. 8. நலம். அந்திரேயா பத்தாரஸ் பட்டணத்திற்கு சென்றபோது ஆளுநன் ஏஜடிஸ் என்பவரின் மனைவி மாக்சிமில்லா இறப்பின் பிடியிலிருந்தார். அந்திரேயா மாக்சிமில்லாவை குணப்படுத்தினார். குணமான பின் மாக்சிமில்லா கிறிஸ்தவரானார். 9. வீரமரணம். அந்திரேயா பல புதுமைகள் செய்வதை கேட்டு ஆளுநர் புனிதரை கைது செய்தான். அவரை மிரட்டினான். கசையடிகள் கொடுத்தான். அந்த நிலையிலும் அந்திரேயா மன உறுதியுடன் இருந்தார். இவரின் மரணம் எக்ஸ் வடிவம் கொண்ட சிலுவையில் நிறைவேற்றப்பட்டது. இவரை பார்த்த அனைவருமே பெயருக்கேற்ற வீரமரணம் ஏற்றுக்கொண்டவர் என்று புகழ்ந்தனர்.
இந்திய தேசத்தின் திருத்தூதராக புனித தோமையார் கொண்டாடப்படுவது போன்று ரஷ்ய நாட்டின் திருத்தூதராக புனித அந்திரேயா கொண்டாடப்படுகிறார். காரணம், ரஷ்ய நாட்டில் தனது இறைபணியை செய்தவர் புனித அந்திரேயா.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
1. அந்திரேயா போன்று இயேசுவை அறியாத மக்களை இயேசுவிடம் கூட்டி வருவோம். அவர்களுக்கு இயேசுவை அறிமுகம் செய்வோம். 2. திருச்சபையின் தலைவர்கள் தேவையான வளமும் ஆதாரமும் பற்றாக்குறையில் இருக்கும்போது அதை இயேசுவிடம் எடுத்து வருவோம். 3. பற்றாக்குறைகளையும் இல்லாமைகளையும் இயேசுவால் நிறைவு செய்திட முடியும், பலுகி பெருக செய்திட முடியும். 4. சிறுவர்களிடமுள்ள ஆற்றலை வெளிக்கொணர, திறமையை வெளிப்படுத்த பங்கு தளங்களில் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம். 5. சிறுவர்களும் திருச்சபையின் வளர்ச்சிக்கு தங்களிடம் உள்ளதை கொடுத்து உறுதுணையாக இருப்போம்.